அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான கேள்வியை இப்போ பிரஸ் மீட்ல வந்து எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது முதல்வர் Stalin அவர்கள் அசம்பிளியில இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு? நான் அதானிய பார்க்கவே இல்லை, எனக்கு அதானி யாருன்னு கூட தெரியாதுன்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அருமை, நல்ல விஷயம்தான். பட் ஆனால் இப்ப நம்ம கேட்ட கேள்வி டே ஒன்ல இருந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் எழுப்பிய கேள்வி என்ன? அதானி அவர்கள் சென்னை வந்த பொழுது உங்களுடைய மருமகன், அதாவது மருமகன் திரு சபரீஷன் அவர்களை சந்தித்தாரா சந்திக்கவில்லையா? அதான் கேள்வி. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதுதானே. அதுக்கு நான் சந்திக்கல, என் பையன் சந்திக்கல, உங்க மருமகன் சந்திச்சாரா சந்திக்கலையா? நீங்க சந்திச்சா இங்க தப்பு கிடையாது. முதல்வர் அவர்கள் ஒரு இன்வெஸ்டர், ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனம், அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய ஒரு முதலாளியை சந்திக்கிறாரு. நீங்க டாடா நிறுவனத்தை சந்திச்சிருக்கிறீங்க, டிவிஎஸ் நிறுவனத்தை சந்திக்கிறீங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் முதலாளிகள் நீங்க சந்திக்கிறீங்க. அது தவறு இல்லையே. முதலமைச்சரை நீங்க சந்திக்கணும். ஆனா இங்க உங்களுடைய மருமகன் ஏன் சந்திச்சாருன்றதா கேள்வி இங்க. அப்ப என்ன டீலிங் நடந்தது இதனை கேட்கிறார் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதை வெளிப்படையா சொல்லிட்டு போங்களேன். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னா முதலமைச்சர் அவர்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாமீன் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் இதை வழக்கு போடுவாரு அப்படி இப்படி எல்லாம் பயம் காட்டினாரு. இப்ப நாங்க சொல்றோம், நீங்க வழக்காவது போடுங்க, இல்ல எதையாவது போடுங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க ஒரு விஷயத்த மட்டும் நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. நாங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நீங்க அதாவது உங்களுடைய மருமகன் திரு சபரீஷன் அவர்கள் கௌதம் அதானி அவர்களை சந்தித்தாரு அப்படின்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. ஒண்ணு நீங்க வந்து யாமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அதையே நீங்க மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை விட போவது கிடையாது. இதை வந்து நாங்க என்னன்றதை பார்க்கலான்ட்டு தான் இருக்கிறாரு. So get ready DMK.